தொடர்ந்து உரையாற்ற வருகிறார் கல் நல்லுசாமி அவர்கள் வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று மரியாதைக்குரிய தலைவர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட ஆன்றோர் அவைக்கு வணக்கம் இல்லறம் துறவரம் இறை வழிபாடு எல்லாமே பொழிகின்ற மலையை பொறுத்தே இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் நீரை வழிபட்டிருக்கின்றார்கள் திருவானை காவல் திருக்கோயில் இதற்கு ஏற்ற எடுத்துக்காட்டு தமிழ்நாடும் புதுவையும் காவிரியில் கடைமடை உரிமை பெற்றிருக்கக்கூடிய மாநிலங்கள் காவிரியை பற்றி பட்டினப்பாலையில் பதிவு செய்கின்றார்கள் வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலைய கடற் புனல் பறந்து பொன் கொழிக்கும் ஆங்கிலேயர்கள் சொன்னார்கள் என ரைஸ் சவுத் டெல்டா கூறினார்கள் சுதந்திர இந்தியாவில் இது மாறி போனது அரிசிக்காக ஆந்திராவிடமும் கர்நாடகாவும் விடமும் கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு அவலம் அரங்கேறி கொண்டிருக்கின்றது இதற்கு என்ன காரணம் கடைமடை உரிமையை நாம் பெற முடியாததான் காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் அப்போதைய மைசூர் சமஸ்தானத்துக்கும் மதராஸ் மாகாணத்துக்கும் ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டது அதன்படி கண்ணம்பாடி அணை மைசூரில் கட்டப்பட்டது மதராஸ் மாகாணத்தில் மேட்டூர் அணை கட்டப்பட்டது தொண்ணூத்தி இரண்டு ஆண்டுகள் இந்த மேட்டூர் அணை பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றது இருந்தாலும் காவிரி தீர்ப்பு என்ற தீர்ப்பை பெற்றிருக்கின்றோம் இந்த தீர்ப்பு ஒரு ஏட்டு சுரைக்காய் காணல் நீர் மாயமான் முடியாது நடைமுறைப்படுத்த முடியும் என்று சொல்பவர்கள் வாதத்துக்கு தாராளமாக வரலாம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு உடன்படிக்கை ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் புதுப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும் அரசு புதுப்பிக்க தவறியது யார் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக காவிரி நலன் காவு கொடுக்கப்பட்டது காவிரி உரிமை காவு கொடுக்கப்பட்டது அந்த காலகட்டத்தில் உச்ச நீதிமன்றத்தில் இருந்த அந்த வழக்கை திட்டமிட்டு தமிழ்நாடு அரசு திரும்ப பெற்றது விளைவு வெளிப்பாடு அந்த ஒப்பந்தத்துக்கு மாறாக கர்நாடகாவில் ஹேமாவதி கபினி ஹாரங்கி போன்ற நீர்த்தேக்கங்கள் கட்டப்பட்டன அப்போ மன்னார்குடி ரங்கநாதன் என்ற விவசாயி உச்ச நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கு நிலுவையில் இருந்தது அதை முன்னிறுத்தி பிரதமராக இருந்த போது காவிரி நடுவர் மன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அமைக்கப்பட்டது டிஎம்சி பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி ஏழில் இறுதி தீர்ப்பு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிஎம்சியாக குறைக்கப்பட்டது நான்கு மாநிலங்களும் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை கூடுதலாக தண்ணீர் கேட்டன மேல்முறையீடுகள் அதன் மீதான தீர்ப்பை பதினெட்டு பிப்ரவரி பதினாறில் உச்ச நீதிமன்றம் வழங்கியது அப்படி டி ரெண்டு டிஎம்சி நூத்தி எழுபத்தி ஆக குறைக்கப்பட்டது அதையும் ஒத்துக்கொண்டோம் அந்த தீர்ப்பு அரசில் வெளியிடப்பட்டது காவிரி மேலாண்மை ஆணையம் புதுடெல்லியில் உருவாக்கப்பட்டது ஒழுங்காற்றுக்குழு குழு பெங்களூருவில் அமைக்கப்பட்டது கடந்த ஏழு ஆண்டுகளாக நடைமுறையில் தீர்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகின்றது ஆனால் நடைமுறைப்படுத்தப்படவில்லை இருபத்தி எட்டு ஆண்டு கால சட்ட போராட்டம் ஏழு ஆண்டுகள் இந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகள்ல கர்நாடகா எப்ப தமிழ்நாட்டுக்கு தண்ணி திறந்திருக்காங்க தமிழ்நாடும் புதுவையும் காவிரியில் கடமடை உரிமை பெற்ற மாநிலங்கள்னு நேற்றுக்கு திறக்கல இன்னைக்கு திறக்கல நாளைக்கு திறக்க போறதில்லை இனிமேல் தேக்கினால் கர்நாடக நீர்த்தங்கள் உடையும் என்ற அடிப்படையில் அவர்களுடைய அணைகளுடைய பாதுகாப்பு கருதி தமிழ்நாட்டையும் புதுவையையும் வடிகாலாக வைத்து உபரி நீரைத்தான் திறந்திருக்கிறார்களே ஒழிய உரிமை நீரை திறக்கவில்லை திறந்ததாக யாராச்சும் சொல்ல முடியுமா இதற்கு என்ன காரணம் சரியான இலக்கை நோக்கி இந்த வழக்கு நடத்தப்படவில்லை தினந்தோறும் நீர் பங்கீடு என்ற இலக்கை முன்னிறுத்தி வழக்கு நடத்தப்பட்டு ஒரு தீர்ப்பு பெற்றிருந்தால் தமிழ்நாட்டுக்கு உண்டான உரிமை நீர் நூத்தி எழுபத்தி ஏழாக ஒரு சொட்டு கூட கர்நாடக நீதி கூடாது தினந்தோறும் அது மேட்டூர் அணைக்கு கொண்டு வரப்பட்டு சேமிக்கப்படுவதாக இருந்திருந்தால் எதற்கு இரு மாநில உறவு கிடைக்கின்றது எதற்கு மோதல் போக்கு வருகின்றது எதற்காக இறையாண்மை ஒருமைப்பாடு கேள்விக்குறியாகின்றது எதற்காக தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீரை கர்நாடக நீர்த்தேகங்களில் தேக்க வேண்டும் அந்த நீர்த்தேகங்கள் கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு புதுவை அரசு பணம் கொடுத்ததா தேக்கி வைப்பதற்கு வாடகை கொடுக்கின்றோமா எந்த முகாந்திரத்தினுடைய அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீரை கர்நாடக நீர்த்தேகங்களில் தேக்கி மாதாந்திர அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டும் என தீர்ப்பை தமிழ்நாடு அரசு பெற்று தந்திருக்கின்றது ஜூன் மாதம் பத்து ஜூலை முப்பத்தி நாலு ஆகஸ்ட் ஐம்பது செப்டம்பர் நாற்பது அக்டோபர் இருபத்தி ரெண்டு நவம்பர் பதினஞ்சு டிசம்பர் எட்டு ஜனவரி மூணு ரெண்டு அஞ்சு மார்ச் ரெண்டு புள்ளி அஞ்சு ஏப்ரல் ரெண்டு புள்ளி அஞ்சு மேதம் என பனிரெண்டு மாதங்களும் தண்ணி கொடுக்கணும் குடிநீர் தேவை பாசன தேவைக்கேற்ப சரி தீர்ப்பு நடைமுறைப்படுத்துறாங்க பாசன தேவைக்கேற்ப குடிநீர் தேவைக்கு ஏற்ப மாதாந்திர அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கு உண்டான தண்ணியை கொடுத்துறாங்க அப்படி கொடுக்கின்ற பொழுது கல்லணைக்கும் காவிரி நீர்த்தேக்கங்களுக்கும் இடையில் மேட்டூரணை இருக்க வேண்டிய அவசியம் என்ன எதுக்கு மேட்டூரணை இந்த தீர்ப்பில் இருக்கக்கூடிய தவறு திருத்தப்பட வேண்டும் அதாவது இத பத்தி அனைத்து கட்சி கூட்டத்தில் சட்டப்பேரவை அமர்வில் பேசணுமா இல்ல பாராளுமன்றத்தில் நாற்பது உறுப்பினர்கள் ஒருத்தருவாய் திறந்திருப்பாங்களா என்ன கொடுமை இது இரண்டாவது பதினாலே முக்கால் டிஎம்சி எடுத்து கொடுத்தாங்கல்ல கொடுத்துட்டு அந்த நீதி அரசர்கள் சமாதானம் சொன்னாங்க இந்த பதினாலு முக்கால் டிஎம்சி இழப்பை ஈடு செய்வதற்காக டெல்டா மாவட்டங்களில் நிலத்தடி நீரை எடுத்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் நிலத்தடி நீர் யாருக்கு சொந்தம் அரசுக்கு சொந்தம் இல்ல மக்களுக்கு சொந்தம் இல்ல விவசாயிகளுக்கு சொந்தம் இல்ல பறவைகள் விலங்குகளுக்கு சொந்தம் இல்ல மழை நீர் ஊற்று நீர் ஆற்று நீர் ஓடை நீர் ஏரி குளம் குட்டை கண்வாய் நீர் தேக்கி வைக்கப்பட்டிருக்கும் தேக்க நேரத்தை குடிச்சுக்கோ நிலத்துக்கு போயிட்டா அந்த நீர் தாவரங்களுக்கு சொந்தம் இந்த தாவரங்கள் தான் இந்த ஜீவராசிகளுக்கு வேண்டிய உணவு காற்றையும் உணவையும் மறைமுகமாக உருவாக்கி விளைவித்து கொடுப்பவை இதத்தான் பதிவு சொல்றா பதிவு பண்ணிருக்காங்க துப்பாருக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாருக்கு துப்பாயதும் மழை இதுல துப்பாக்கியும் இல்ல தோட்டாவும் இல்ல வன்முறையும் இல்ல நீர் பங்கீட்டை பத்தி தெளிவா பதிவு பண்ணிருக்காங்க நிலத்தடி நீர் எடுத்தா ஆயிரம் அடி ரெண்டாயிரம் அடி உறிஞ்சி எடுத்தா நீங்களும் நாங்களும் பிழைத்துக் கொள்ளலாம் அடுத்த தலைமுறை என்ன செய்யும் இந்த பறவைகள் விலங்குகள் எங்க போகு தண்ணிக்கு இவைகள்லாம் மெல்ல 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 மடிஞ்சு போயிடும் அடுத்து நம்முடைய தலைமுறை அடியெடுத்து வைப்பது பாலைவனம் முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும் இஸ்ரேல் ஒரு பாலைவன நாடு தமிழ்நாட்டில் பெய்யக்கூடிய மழையில் சரிவாதி குறைவா தான் அந்த நிலத்தடி எடுத்து பயன்படுத்தினால் குற்றம் இப்படி சட்டங்கள் பல நாடுகள் ஆனா எப்படி தீர்ப்பு இருக்காங்கன்னா எப்படி தீர்ப்பு வாங்கியிருக்காங்க நம்முடைய இயற்கை வகுத்திருக்கக்கூடிய நீர் பங்கீட்டை பற்றி கண்டுகொள்ளவில்லை பல நாடுகளில் இருக்கக்கூடிய சட்டத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை நம்முடைய முன்னோர்களுடைய அறிவுரையை காதுகளில் வாங்கிக் கொள்ளாமல் கடத்தங்காய் எடுத்து வழிபள்ளையா இதுதான் காவிரி தீர்ப்பு இந்த நீர்ல ஏராளமான பிரச்சனை இருக்கு இந்த நீர் மாசுபடுது இருக்குது திருப்பூர் முப்பதாயிரம் கோடி அன்னீர் ஈட்டி கொடுக்குது ஆயத்தாடைகள் ஏற்றுமதி ஆனா நொய்லார் செத்து போச்சு எப்ப வீட்டெடுக்க போறோம் தென்பண்ணையாறு கர்நாடகாவிலிருந்து வருது ஆத்துல வரக்கூடிய நீர் குறைவா இருக்கு ஆனா கரவரண்டு ஓடுது எது ஓடுது நுர நுரதான் கரவரண்டு ஓடுது இன்னைக்கு நூத்தி பத்தடிக்கு மேல மேட்டூர் அணியில் தண்ணி இருக்குது பச்சை நேரத்தில் இருக்குது இதுக்கு என்ன காரணம் அந்த பதினாலாம் கால் டிஎம்சி ஒதுக்கி கொடுத்தாங்களே விவசாயத்துக்கு பயன்படுத்த விவசாயத்துக்கு கொடுத்த பரவாயில்ல கர்நாடக தொழிற்சாலை பத்து பெங்களூர் குடிநீருக்கு நாலாயிரம் கால் அங்கிருந்து மாசுபட்ட நீர் வந்துதான் அந்த நிலவேன் ஆக ஒரே தீர்வு என்ன தீர்வு தீர்வு நம்ம கையில் தான் இருக்கு தன்மானத்துக்கு அடையாளம் யாரு சுயமரியாதைக்கு அடையாளம் யாரு ஏர் உள்ளவன் இரவார் இறப்பார் கொன்றியவர் கரவாவது கை செய்து உண்மையவர் உளவு தொழில் செய்து வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உழவர்கள் யாரிடமும் யாசிக்க மாட்டார்கள் கையேந்த மாட்டார்கள் தன்னிடம் உதவி கேட்டு வருவோருக்கு இல்லை என்று ஒழிக்காமல் மறைக்காமல் கொடுக்கக்கூடியவர்கள் உதவக்கூடியவர்கள் உழவர்கள் அப்படிப்பட்ட தன்மானமும் சுயமரியாதையும் மிக்க அந்த சின்னத்தில் இதனை இதனால் இவர் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற அடிப்படையில் நாம் வரும் தேர்தலில் வாக்களித்தால் பொற்கால மலரும் பொற்கால மலரும் பொற்கால மலரும் இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் கிடைக்கும் வாய்ப்புக்கு நன்றி தொடர்ந்து மாநில